Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா பரதம் மேக்கப் தான். பரதத்துக்கு தான் மேக்கப் போட போறோம். ஸோ ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அந்த விளாக் தான் பார்க்க போறீங்க. ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாயில என்ன இருக்கு?
பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
வரும்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பாய்.
பாய் கிடையாது, வீடியோக்குள்ள போவோம்.
வாங்க போலாம்.
இன்னும் நான் ட்ரைனிங் சரியா கொடுக்கல, அதனால அவ்வளவா வராது, கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கும். இன்னும் இன்னும் வர வர வந்துரும். ஓகேவா? ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃபன்னா கொண்டு போவோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழ்த்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணது.
என்ன கொடுமை சார் இதெல்லாம். பாருங்க அங்க மேடத்தை பாருங்க.
ஓவர் ஃபுல் வீடியோலாம் வேணாம், அப்பப்ப
கட் பண்ணி கட் பண்ணி எடு.
வீராக்கா அவங்க இது பண்ண போவாங்க.
எதுனா பேசணும், சும்மாவா? நான் என்ன மியூசிக்கா போட போறேன்? எதுனா பேசிட்டே எடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்லருக்கு ஒரு பொண்ணு பரதம் மேக்கப்புக்கு வந்திருக்காங்க. அக்கா வந்து பரதம் மேக்கப் போட்டுட்டு இருக்கா.
ரெண்டு இதுவுமே
இன்னைக்கு வந்து நான் தான் சொல்ல போறேன்.
இயர் டு இயர் எடுக்கணும்ல.
அக்கா சடை போட்டுட்டு இருக்கா. எல்லாமே பார்லர் உங்களுக்காக சுத்தி காட்டுறேன். அங்க வீடியோக்குள்ள போய் உங்களுக்கு நான் காட்டுறேன். ரெண்டு அக்கா மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. அந்த பாப்பா சமத்தா உட்கார்ந்துருக்கா. இன்னைக்கு அவளுக்கு பரதமா. வாங்க நம்ம போய் பார்க்கலாம். உங்களுக்கு நான் பின்னாடி சுத்தி காமிக்கேன் பாருங்க எல்லாம்.
இல்ல நான் இது இது பண்ணோம்ல அந்த அப்ப இது பேக் ஹோம் பண்ணு, பேக் ஹோம்.
ஆஹ் இப்ப சொல்லு இப்ப சொல்லு.
சின்ன பிள்ளைங்க
வாங்க பார்க்கலாம்னு சொன்னேன்ல. வாங்க எல்லாம் இப்ப ஹாய் சொல்லுவாங்க. நீங்க எல்லாரையும் பாருங்க மேக்கப் போடுறத. ஹலோ பாப்பா, ஹாய் சொல்லு.
ஹாய், மேக்கப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்படி வர போகுதுன்னு தெரியல, பாப்போம்.
விழுந்தேன்னா செத்துருவேன்.
என்ன பிரைட்னஸ் இல்ல.
மேக்கப் போட போட உங்களுக்கு நான் வீடியோ வந்து எடுத்து காமிக்கிறேன்.
காமிக்கிறேன்.
அவங்க போட்டு போட்டு முடிஞ்சோடனே ஃபுல்லா நீங்க பார்க்கணும். பாய்.
பாருங்க.
நீங்க அக்காவோட சேனலை மொத தடவை பாக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல வரும் நான் பண்ற சேட்டை, என்னோட அலப்பறை எல்லாமே அதுல வரும். எங்க வீட்டுல பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். நான் பண்ற சேட்டையெல்லாம் நீங்க அதுல பாருங்க, நான் எவ்வளவு சேட்டை பண்றேன்னு சொல்லிட்டு.
நாங்க வந்து ஜாலியா இருப்போம், எதுக்கும் ஃபீல் பண்ண மாட்டோம்.
என்னதான் கஷ்டம் வந்தாலும் கவலை வந்தாலும் சண்டை வந்தாலும் ஜாலியா இருப்போம். எங்களுக்குள்ள விட்டு கொடுக்க கூடாதுல்ல. அந்த பாப்பாவுக்கு சடை பின்றாங்களாம். பக்கத்துல உள்ளது என்ன செய்யுதுன்னு பாருங்க. ஜூமிங்.
ஹெல்ப் பண்றேன், எனக்கு ஹெல்ப். இங்க வந்து காமிக்கணும். ஸ்டார்ட் பண்ணியாச்சு ஃபவுண்டேஷன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாப்பாவுக்கு என்ன செய்யறாங்கன்னு பாருங்க.
தானே கரெக்ட் தானே?
ம் முதல்ல இது உங்களுக்கு தைக்கணும்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒர்க் போய்கிட்டே இருக்கு. ஒண்ணு ஒண்ணா பண்ணிட்டு இருக்காங்க.
உடனே
அந்த பிள்ளைய கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க. லாஸ்டா ஃபுல்லா எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு பாப்போம். ஓகேவா? வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ வந்து டைம் என்ன?
கோழி சாப்பிடுவாங்க.
ஒரு நாலே முக்காயிடுச்சு. அஞ்சரைக்கு வந்து பரதம் ஸ்டார்ட் ஆயிடுமா? அதனால வேகமா போடணும். பை வீரா, நீ பின்னாடி நின்னு அவளை சாஞ்சுக்க சொல்லு, அப்பதான் நல்லா போடும். உன் மேல சாஞ்சுக்க சொல்லு. ஆஹ்
வாங்க.
லிப்ஸ்டிக் ஒரு ஆள் போடுறாங்க.
அது அது அவங்க கை வைக்க கூடாது.
சரி.
ஆனா நெத்தி சுட்டி போன இடம் பரதநாட்டியத்துக்கு இங்க இருந்து இப்படி வரும்ல, அந்த நெத்தி சுட்டி இல்ல, ஒரே ஒரு சிங்கிள் நெத்தி சுட்டி தான் இருக்கு. அது எப்படி பரதநாட்டியம் மேக்கப் வைப்பீங்க?
அது வராது இந்த.
ஹாய். இந்த இதை போடும். முடிஞ்சிச்சு. ஓவரால் மேக்கப் ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. பாப்போமா? வெயிட் பண்ணுங்க, இன்னும் குறையெல்லாம் முடிச்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
சும்மாதான் உட்காந்துருக்காங்க.
ஓகேவா? வளையல் போட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் பார்ப்போம்.
அந்த ரெண்டை மட்டும் போட்டுருக்கேன்.
அப்புறம் வந்துருச்சு. ஸோ ஓரளவுக்கு ஃபுல்லாவே முடிஞ்சுல. ம் அப்படியே பின்னாடி திரும்புங்க. ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேக்கப்லாம் முடிச்சுட்டு இப்போ பர்ச்சேஸ்க்கு வந்திருக்கோம் போத்தீஸ்க்கு. வாங்க பார்க்கலாம் பர்ச்சேஸ் பண்றத.
இந்த சாரி எப்படி இருக்கு?
இந்த கலர்.
இதான் நம்ம எடுத்து அந்த சாரி எடுத்துருவோமா அந்த கலர்ல?
இதையா?
ம்.
நல்லா தெரியுதா?
இது நல்லா தெரியுதா?
இது வேணா. அவ்வளவுதான், எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. இப்ப வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என்ன போறீங்க?
ஹாய் சொல்லுடி. பாய் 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 சொல்லுடி.
பாய். ஓகே, இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல பாப்போம்.
பாய்.
ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. பாய் பாய். ரம்யாக்கா தெரியல. ம் பாய்.